ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ சஷ்டி ஆரம்பிச்சிட்டு thiruchendur murugan கோயிலில் ரொம்ப விசேஷம். ஸோ அதனால் அந்த கோவிலுக்கு போய் ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு நான் போட போகிறேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கு திருச்செந்தூர் முருகன் ரொம்ப பிடிக்குமோ அவங்களாம் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Thiruchendil ஆண்டவர் திருச்செந்தூர் கோயிலில் முகப்பில், அதாவது என்ட்ரன்ஸ்லேயே அந்த வாசகம் பெரிய வண்ண அலங்காரத்தில் செய்யப்பட்டிருக்கு. இந்த கோபுரத்தை பார்த்திங்களா, எவ்வளோ புது பொலிவுடன். இப்போ தான் கும்பாபிஷேகம் நடந்த ஒரு கோவில். அந்த கோபுர கலசங்கள் இருக்கக்கூடிய அழகை பாருங்கள், அந்த வேல் இருக்கிற அழகை பாருங்கள் காய்ஸ். அப்படி ஒரு பிரம்மாண்டமான அமைப்பு. இந்த கோபுரத்தை பார்த்தாலே நம்ம மனதில் உள்ள கவலைகள் அனைத்தும் நீங்கி புதிய தெம்பு பெற்று நம்ம வீட்டுக்கு போகிற அளவுக்கு இந்த கோவில் ஒரு பிரசித்தி பெற்ற கோவில். ரொம்ப ஒரு அருமையான கோவில். திருச்செந்தூர் வந்தாலே நம்ம மனக்கவலைகள் எல்லாம் கடந்து போகும். சஷ்டி விரதம், இந்த சஷ்டி 7 நாள் விரதம் இருந்து மக்கள் அலைகடலன்னு அங்கே திரண்டு வந்து இங்கே இருந்து விரதம் இருந்து இறைவனை வழிபட்டுட்டு போவாங்க. சூரசம்ஹாரம் இதில் ஒரு பெரிய ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வை காண்பதற்கு, அதுக்கு மறுநாள் திருக்கல்யாணம் நிகழ்வை காண்பதற்கு கோடான கோடி பக்த கோடிகள் வந்திருக்காங்க. இந்த மேலே இந்த பந்தல் அலங்காரத்தை பார்த்தீங்களா, எவ்வளோ அழகாக ஒரு அமைப்பான அலங்காரம்லாம் போட்டு ரொம்ப ஒரு அருமையாக நடத்துகிறாங்க. மக்களெல்லாம் கோவிலில் சுற்றி ஆங்காங்கே தங்கியிருக்காங்க. தங்கும் விடுதியும் இங்கே நிறைய இருக்குது, லாட்ஜஸ் இருக்குது. அதுபோக கம்யூனிட்டி தங்கக்கூடிய மடங்களும் இருக்குது, அங்கேயும் தங்குறாங்க. இந்த கோபுரம் அழகாக பாருங்கள். இந்த முகப்பில் இருக்கக்கூடிய அந்த மண்டபம், இந்த கோபுரம், இதெல்லாம் நம்ம தூரத்துலேருந்து பார்க்கச்சிலே அது காண கண்கொள்ளா காட்சி. அது மட்டும் இல்லாமல் இப்போ புதுசாக லைட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. சிவநாடார் கேள்விப்பட்டிருப்போம், HCL நிறுவனர். அவர் இந்த கோவில் புதுப்பிக்கிறதுக்காக 200 கோடி ரூபா தானமாக கொடுத்துருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இந்த கோவில் நிறையா வண்ண அலங்காரங்கள்லாம் ரெடி பண்ணி பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மக்கள் அங்காங்கே அவங்க குடும்பங்களாக, நண்பர்களாக அப்படி மொத்தமாக கூட்டம் கூட்டமாக இருக்கிறத நம்ம காண முடியுது. யானை பார்த்திங்களா, இந்த யானை கோவில் யானை. இது இப்போ தங்கத்தேர் வரக்கூடிய நேரத்தில் அந்த ஃப்ரண்ட்டில் இந்த யானை நல்ல வண்ணமயமாக அலங்காரம் பண்ணி அது முன்னாடி எத்தனை பேர் இருந்தது ஒரு யானைக்கு முன்னாடி இருந்து ஃபோட்டோஸ் எடுக்கிறாங்க, செல்ஃபி எடுக்காங்க. இந்த மாதிரி ஒரு காட்சி கோவில்களில் பார்க்குறது ஒரு ஆனந்தத்தை தரும், மனசுக்கு இதமாக இருக்கும்.
இப்போ நம்ம எதை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்கோம்னா தங்கத்தேர் வருது. போகிற வழியில் ஒரு நபர் வந்து தீச்சட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக முருகனுக்கு தீச்சட்டி யாரும் எடுக்க போகிறதில்ல, அம்மனுக்கு எடுப்பாங்க. குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மனுக்கு தீச்சட்டி எடுப்பாங்க. வேறு எந்த அம்மன் கோயில்லைனாலும் தீச்சட்டி எடுப்பாங்க, சொடலமாடன் கூட எடுப்பாங்க. ஆனால் முருகருக்கு தீச்சட்டி எடுக்கிறது இல்லை. இது புதுசாக இருக்குது. அந்த வர ஆரம்பிச்சிட்டு, அதாவது நம்ம தங்கத்தேருக்கு தெரிகிறதா, இந்த தங்கத்தேர் வந்து கொண்டே இருக்கிறது. <laughs> என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி. தங்கத்தேர் இழுப்பதற்கு அதுக்குன்னு சில விதிமுறைகள் இருக்குது. இவங்க கோவில்களில் நம்ம ஆஃபீஸில் புக் பண்ணணும். அதுக்கு ஒரு குடும்பத்துக்குன்னு இவ்வளோ சார்ஜஸ் இருக்குது. அதை நம்ம திருச்செந்தூருக்கு வந்து நம்ம வேண்டுதல் இருந்தால், தங்கத்தேர் இழுக்கணும் அப்படின்னு வேண்டுதல் இருந்தாச்சுன்னா கோவில் நிர்வாகத்தை நம்ம அணுகுனா கண்டிப்பான முறையில் நம்ம தங்கத்தேர் இழுக்கலாம், கடவுளர் பெற்று நாம் பயன்பெறலாம். இந்த தங்கத்தேர் வர்ற அழகை பாருங்கள். இந்த தேர் ஃபுல்லும் முழுவதும் தங்கத்தால் அலங்கரிக்கப்பட்ட ஒரு தேர். இது உள்ளே வந்து செந்திலாண்டவர் இருக்காது. இந்த ஒரு அமைப்பு இது பார்ப்பதற்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். தங்கத்தேர் இழுக்கிறதுக்கே அவ்வளோ ஒரு ஆனந்தமாக எல்லோரும் ஃபீல் பண்ணுவாங்க. இதை சுற்றி எவ்வளோ பக்த கோடிகள் இருந்து அதை காட்சியை பார்க்குறாங்க அப்படிங்கிறத பாருங்கள். ஒரு அருமையான அமைப்பு. திருச்செந்தூர் வந்தாலே நம்ம கஷ்டங்கள் எல்லாம் நீங்குங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை. கடலில் குளித்து, நாழிக்கிணறில் குளித்து, முதல்ல கடலில் தீர்த்தாடுவாங்க, அதுக்கப்புறம் நாழிக்கிணறில் வந்து தீர்த்தாடணும். நாழிக்கிணறில் இது கடலுக்கும் நாழிக்கிணறுக்கும் உள்ள ஒரு ஒற்றுமை என்னென்ன, வேற்றுமை என்னென்னா, கடல் நீர் உப்புகரிக்கும். அதே கடல் கரையிலே ஒரு நாழிக்கிணறு அமையுது. அது சுத்தமான ஒரு குடிநீர் அமைப்பில் உள்ள ஒரு நீர். அந்த நீரும் அந்த கடலும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. இந்த ஒரு அற்புதம் திருச்செந்தூரில் மட்டும்தான் நம்ம காண முடியும். ஸோ பக்த கோடிகள் என்ன செய்வாங்கன்னா, இந்த கடலில் நல்ல புனித நீர் ஆடிட்டு அதுக்கப்புறம் நாழிக்கிணறில் குளிச்சுட்டு நம்ம முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறதுக்கு கோயிலுக்குள்ளே வருவாங்க. இது காலங்காலமாக எல்லோரும் பண்ணிக்கிட்டு இருக்குது. இந்த தங்கத்தேர் இருக்கிற அழகை பாருங்கள். இந்த அழகை பார்த்து எத்தனை பேர் வீடியோ எடுக்காங்க, ஃபோட்டோ எடுக்காங்க பாருங்கள். திருச்செந்தூர் வந்தால் இந்த திருச்செந்தூர் கோவிலுக்கு வராத பெரிய பெரிய அரசியல்வாதிகள் கிடையாது, பெரிய பெரிய மனிதர்கள் கிடையாது, அனைவரும் வராங்க. எல்லாரும் சஷ்டிக்கு திருச்செந்தூர் முருகக்கடவுள் முருகன் என்றாலே வருடம் முழுவதும் பண்டிகை தான். அதாவது இப்போ சஷ்டி முடிஞ்ச கொஞ்ச காலத்தில் நம்ம அடுத்தாப்புல நமக்கு தைப்பூசம், அப்படி வரிசையாக ஒவ்வொரு நிகழ்வாக வந்து கொண்டே இருக்கும். நிகழ்ச்சி முருகன் என்றாலே கொண்டாட்டம் தான். தமிழ் கடவுள் முருகன். முருகன் கோவில் கோபுரம் அழகாக பாருங்கள், அவ்வளோ ஒரு அற்புதமான அழகு. இப்போ பிரசாதம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நெய், நெய்யினால் செய்யப்பட்ட நெய், முந்திரி பருப்பு, பாதாம் எல்லாம் சேர்ந்து தயாரித்த பச்சரிசியில் தயாரிக்கப்பட்ட அச்சுவெல்லம் எல்லாம் போட்டு தயாரிக்கப்பட்ட சர்க்கரை பொங்கல், அதுதான் நம்ம இப்போ வாங்கிட்டு இருக்கோம். அது அவ்வளோ ஒரு ருசி. இதை வாங்கி அந்த மனமே அப்படி ஒரு ரம்யமான ஒரு மனம். இந்த கோவில்களில் இப்படி ஒரு பிரசாதம் வாங்கி நம்ம சாப்பிட்டா அது நமக்கு ஒரு தேனமிர்தம் மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிகழ்வை எதுவுமே நீங்கள் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். திருச்செந்தூர் வாருங்கள், நீங்கள் இந்த பயன்களை பெறுங்கள். நம்ம பிரசாதம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு கடற்கரைக்கு போகிறோம். கடற்கரைக்கு போகிற வழியில் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கூட்டம், ஒரு ஆனந்தமாக பாட்டு பாடி கும்மி அடிச்சுக்கிட்டு பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக லேடிஸ் எல்லாம் ஒன்று கூடி அப்படி அழகான ஒரு அருமையான பொழுது. இந்த ஒரு சஷ்டி திங்கட்கிழமை, அதாவது 27ஆம் தேதி சஷ்டி, அக்டோபர் 27. இது 2 நாளைக்கு முன்னக்கூட்டி எடுக்கப்பட்ட வீடியோ, சனிக்கிழமை எடுக்கப்பட்ட வீடியோ. இந்த வீடியோவில் இந்த பெண்களெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக ஒயிலாட்டம், அதாவது நம்ம கோலாட்டம் ஆடிக்கொண்டிருக்கிறாங்க. வயது வித்தியாசம் இல்லாமல் பெரியவங்க சிறியவங்க எல்லாரும் ஒன்றா கலந்து அவ்வளோ ஆனந்தமாக முருகன் பெயரை சொல்லி அவங்க கோலாட்டம் ஆடிக்கொண்டு பஜனைகள் பாடிக்கொண்டு இந்த ஒரு காட்சியை நம்ம வந்து இங்கே காண முடியும். அதனால் பக்த கோடிகள் எங்கே இருந்தாலும் திருச்செந்தூருக்கு அலைகடலன்னு திரண்டு வாருங்கள், வந்து இந்த கோயிலுக்கு வந்து பயன்பெறுங்க. எந்த ஒரு கஷ்டம் உங்களுக்கு வாழ்க்கையில் பண கஷ்டமோ மன கஷ்டமோ இல்லை நோய் நொடியோ இல்லை குடும்ப பிரச்சனையோ எதுனாலும் முருகனை தேடி வாருங்கள். கண்டிப்பான முறையில் உங்களுக்கு முருகன் அனைத்தையும் நிவர்த்தி செய்து தருவார். இந்த பெண்கள் எல்லாம் எல்லாரும் கோயிலுக்கு வர்றவங்க அனைவரும் ஏதாவது ஒரு வேண்டுதலை நோக்கியே வருவார்கள். அது எல்லாருக்குமே முருகன் அதை நிவர்த்தி செய்து தருவார் என்ற நம்பிக்கையோடு இருக்காங்க. இந்த பாட்டி பாருங்கள், இந்த பாட்டிக்கு வயது என்ன இருக்கும்? இந்த பாட்டிக்கு குறைஞ்ச வயது 70 வயது இருக்கும். இந்த 70 வயது பாட்டி இவ்வளோ ஆனந்தமாக அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்கிறதெல்லாம் ஒரு பார்க்குறதுக்கு ஒரு அது அருமையான ஒரு நிகழ்வு. இந்த கடற்கரை பாருங்கள், கடற்கரை எவ்வளோ சுத்தம் செய்யப்பட்டு வண்ணமயமான விளக்குகள் அலங்கரிக்கப்பட்டு சஷ்டிக்கு தயாராகிட்டு, சஷ்டிக்கு இன்னும் 2 தினங்களே உள்ள சூழ்நிலையில் இந்த வீடியோ எடுக்கப்பட்டது. இப்போ பாருங்கள், குடும்பம் குடும்பமாக அழகாக ஒரு பாதுகாப்பாக ஒரு நல்ல மன அமைதியோடு கடற்கரையில் உட்கார்ந்து இந்த கடலை ரசிக்கக்கூடிய ஒரு காட்சி. இந்த கடலுடைய சீற்றத்தை பாருங்கள், எவ்வளோ அருமையான கடல் அலை ஓம் ஓம் என்று உச்சரித்து கொண்டே இருக்கிறது.
கடற்கரை மணல் பார்ப்பதற்கு அதுவும் ஒரு நீர், ஒரு கடல் நீர் போலயே தூரத்திலிருந்து பார்ப்பதற்கு ஒரு காட்சியை தருகிறது. இங்கே இந்த ஒரு திருச்செந்தூர் அறுபடை வீடுகளில் திருச்செந்தூர் ஒரு சிறப்புமிக்க ஒரு ஸ்தலம். அதாவது கடற்கரையில் இருந்து அந்த கோபுர அழகை ரசியுங்கள். அதாவது இந்த கடற்கரையில் இருந்து கோபுரத்தை நம்ம வீடியோ எடுத்திருக்கோம். அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதோட அழகை பாருங்கள். அதாவது நேரில் பார்ப்பதற்கு மிக ஒரு அற்புதமான ஒரு காட்சியாக இது காணப்பட்டது. நம்ம இப்போ கடற்கரையிலிருந்து கோபுரம் பக்கத்தில் வந்துட்டோம். கோபுரத்தோடைய அழகை பாருங்கள். அந்த சீரியல் லைட்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. அதில் வர்றது ஒரு மழை பெய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை. இதுதான் சஷ்டி மண்டபம்ங்கிறது. இந்த இடத்துல தான் முருகப்பெருமான் வள்ளி தேவானையுடன் இதில் அமர்ந்திருப்பார். சஷ்டி அதாவது சூரசம்ஹாரம் நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அந்த சஷ்டி மண்டபத்திலிருந்து அந்த முருகப்பெருமான் புறப்படுவார். இது தங்கத்தேர் பவனி நடைபெற்று முடிந்ததும் இந்த ஒரு பாதுகாப்பு அறையில் தான் தங்கத்தேரை சேஃப்டியாக வச்சுருப்பாங்க. ஸோ இந்த தங்கத்தேர் வைபோகம் முடிஞ்சது. அதனால் திரும்ப சாமி அந்த தேரிலிருந்து வெளியே எடுத்து பல்லாக்கில் மூலமாக சாமியை தூக்கி கொண்டு போய் கோயிலுக்கு திரும்ப கொண்டு வச்சுருவாங்க.